என்ன மாதிரியே நீங்களும் சுலபமா வெயிட் லாஸ் பண்ணணுமா? அப்பனா இனிமே இட்லி தோசை சாப்பிட்றத விட்டுட்டு இந்த கஞ்சி மட்டும் செஞ்சு சாப்பிடுங்க போதும். நீங்க எவ்வளோ குண்டா இருந்தாலும் குச்சி போல மாறிடுவீங்க. இந்த கஞ்சி பண்றதுக்கு கருப்பு கவுனி அரிசி ரொம்ப அதிகமா எடுத்துக்கோங்க. அந்த காலத்துல ராஜாக்கள் மட்டுமே பயன்படுத்தினது. நிறைய மருத்துவ குணம் இருக்குது. முக்கியமா உங்க வெயிட்டை சரசரன்னு குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது கூடவே கொள்ளும் சேர்த்துக்கோங்க. கொளுத்தவனுக்கு கொள்ள கொடுன்னு பழமொழியே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கொள்ளு நம்ம சீக்கிரமா வெயிட் குறைக்க ஹெல்ப் பண்ணும். அடுத்தது நம்ம உடம்புல இருக்க கெட்ட நீரை வெளியேற்றுறதுக்கு பார்லியும் அதிக புரதச்சத்து இருக்க பாசிப்பருப்பும் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. நம்ம உடம்புல தங்கி இருக்க கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கு பூண்டு, மிளகு, சீரகம் இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து அரைச்சிங்கன்னா ரொம்ப சூப்பரான வெயிட் லாஸ் கஞ்சி பவுடர் ரெடி ஆகிடும். டெய்லி இதை கஞ்சியா குடிச்சிட்டு வாங்க. எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்க உடம்பு சரசரன்னு குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு எங்களோட கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.